வாழ்வின் நோக்கத்தையே முற்றிலும் உணர்ந்து வாழ உறுதியேற்போம். ஜனவரி 9ஆம் தேதி வியாழக்கிழமை, ஆண்டவரின் திருக்காட்சிக்கு பின் வியாழன். புனித ஜூலியன் நினைவு. மறையுரை சிந்தனை. நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்று இயேசு இன்றைய நற்செய்தியில் அறிவிக்கின்றார். ஆம், வாக்குறுதிகளை அள்ளி தெளித்துவிட்டு பதவி வந்தவுடன் வாக்குறுதிகளை நிறைவேற்ற தடுமாறும் தலைவர்களுக்கு, மக்களின் வரிப்பணத்தை சுரண்டி வாழும் தலைவர்களுக்கும் மத்தியில் இயேசு தன் வாழ்வின் நோக்கத்தையே முற்றிலும் உணர்ந்தவராய் மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்கிறார். தன் பணியின் தொடக்கத்திலேயே தன் இலக்கை மனதில் கொண்டு முடிவை அறிவிக்கும் ஒரு நல்ல தலைவனை இயேசுவில் நம்மால் காண முடிகின்றது. ஒரு நல்ல தலைவருக்கான இலக்கணத்தை இயேசு இன்றைய நற்செய்தியில் இந்த சமூகத்துக்கு முன் வைக்கின்றார். ஆகவே நாமும் நம்முடைய தனிப்பட்ட ஆதாயத்தை தவிர்த்து சமூக நலனே தன்னலன் என்று பணிபுரியும் இயேசுவின் மக்களாய் வாழ உறுதியேற்போம்.